இன்றைக்கி Saroja Samayalல வெங்காய Chutney எப்படி பண்ணணுங்கிறத பற்றி பார்ப்போம். வெங்காய Chutney எப்படி பண்ணணுங்கிறத பற்றி பார்ப்போம். அதுக்கு தேவையான பொருட்கள்: ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்து வெட்டி வச்சுருக்கிறேன். ஒரு பெரிய தக்காளி பழம் எடுத்து வெட்டி வச்சுருக்கிறேன். அப்புறம் அது கூட கொஞ்சம் கருவேப்பிலை வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு நாலு ம மிளகாய் வற்றல் நாலு, அப்புறம் உளுந்தம்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன், அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு வெள்ளைப்பூடு அரிசி, தேவையான அளவு உப்பு, கடுகு உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை தாளிக்கிறதுக்கு. வெங்காயம், தக்காளி பழம், கருவேப்பிலை இது மூன்றையும் நல்லெண்ணெய் விட்டு வதக்கணும். உளுந்தம்பருப்பு நாலு வற்றல், வெள்ளைப்பூடு அரிசி இது மூணையும் நல்லெண்ணெய் விட்டு செம் நிறமாக வறுக்கணும். பாத்திரத்தில் நல்லெண்ணெய் ஊற்றி வச்சாச்சு. இனிமேல் இந்த நல்லெண்ணெய் காஞ்ச உடனே உளுந்தம்பருப்பு, வெள்ளைப்பூடு அரிசி, வற்றல் இது மூணையும் முதல்ல வறுப்போம். நல்லா காஞ்சிட்டு இனிமேல் நம்ம இந்த மிளகாய் வற்றல், வெள்ளைப்பூடு அரிசி, உளுந்தம்பருப்பு இதை மூணையும் இதில் போட்டு செம் நிறமாக வறுக்கணும். உளுந்தம்பருப்பு நல்லா செம் நிறமாக வறுபட்டுட்டு இனிமேல் நம்ம இதை இறக்கிடலாம். இறக்கி இதை ஆற வச்சு நம்ம மிக்சியில் அரைக்கணும். இந்த வெள்ளைப்பூடை வந்து நல் வெள்ளைப்பூடு அரிசியை உரித்து அதுக்கப்புறம் வறுங்க. உரிக்காமல் வறுத்திங்கன்னா வெடிச்சிடும் வெள்ளைப்பூடு அரிசி. இப்போ அடுப்பில் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றி வச்சாச்சு. இனிமேல் நம்ம இந்த நல்லெண்ணெய் காஞ்ச உடனே வெங்காயம், தக்காளி பழம் இதை வந்து நம்ம வதக்கணும். இது வதக்கும் போது வந்து கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டால் சீக்கிரம் வதங்கிடும். அப்புறம் நம்ம அரைக்கும் போது உப்பு காணான்னா போட்டுக்கலாம். கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன். உப்பு போட்டு வதக்குனீங்கன்னா சீக்கிரம் வதங்கிடும். வெங்காயம், தக்காளி பழம், கருவேப்பிலை இது மூணுமே நல்லா செம்நிறமாக வ வதங்கி வ வதங்கிட்டு இனிமேல் நம்ம இதை வந்து கீழே இறக்கிடலாம். நல்லா வதக்கி கீழே இறக்கியாச்சு. இனிமேல் இதை நல்லா நம்ம ஆறுன பிறகு மிக்சி ஜாரில் போட்டு அரைக்கணும். முதல்ல வந்து வத்தலையும் உளுந்தம்பருப்பையும் மிக்சி ஜாரில் போடணும். ஒரு அடி அடிக்கணும். அடித்த பிறகு அதுக்கப்புறம் நீங்கள் தக்காளி பழம், வெங்காயத்தெல்லாம் அது மேலே போட்டு நம்ம அரைக்கலாம். முதல்ல போட்டுட்டோன்னா இது அரைப்படாதுல, உளுந்து அரைப்படாமல் போயிடும். நல்லா முதல்ல ஒரு அடி அடிச்சிட்டு நல்லா அடிச்சிட்டு அதுக்கப்புறம் வெங்காயம், தக்காளி பழத்தை போடுங்க. போட்டு போட்டு நல்லா மிக்சி ஜாரில் அடிக்கணும். உப்பு க வேணும்னா கொஞ்சம் போட்டுக்கிடலாம். இப்போ பாருங்கள், நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. நான் வந்து அரைக்கும் போது தண்ணியே விடக்கூடாது, தண்ணி விடாமலே அரைக்கணும். இது வந்து நம்ம மிக்சி ஜாரில் நம்ம க கடைசியில் எடுத்து ஊற்றும் போது இதில் தண்ணி இருக்கும்ல, அது கழுவுவோம்ல மிக்சி ஜாரை, அப்போது உள்ள தண்ணி தான். மற்றும் நான் தண்ணி ஊற்றி அரைக்கலை. தண்ணி ஊற்றி அரைக்கக்கூடாது. தண்ணி ஊற்றி அரைச்சா அரைப்படாது. இல்லை தண்ணி ஊற்றி அரைக்கக்கூடாது.
இனிமேல் நம்ம இதை தாளிக்கணும். இப்போ நல்லெண்ணெய் ஊற்றி வச்சாச்சு. ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கு. இந்த நல்லெண்ணெய் நல்லா காய காஞ்ச உடனே நம்ம கடுகு உளுந்த பருப்பு கருவேப்பிலை போட்டு இந்த சட்னியை தாளிச்சிடலாம். இப்போ நல்லெண்ணெய் நல்லா காஞ்சிட்டு நம்ம இனிமேல் கடுகு உளுந்த பருப்பு போடுவோம். நம்ம சட்னியை தாளிச்சிடுவோம். சரோஜா சமையலில் சுவையான வெங்காய சட்னி ரெடி ஆயிட்டு. இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சரோஜா சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் கொடுங்க. Thank you.